பின்னாடி வாங்க பங்கராஜ், உங்களுக்கு போட்டோ போதுனே.
மாண்புமிகு மு. தயாநிதி மாறன் பாராளுமன்ற உறுப்பினர், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் அவர்களும் நமது மண்ணின் மைந்தர்களாம், ஆம், நமது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர்கள் மாண்புமிகு எஸ். திரு சரவணன், கீரமங்கலம் வேம்பங்குடி கைப்பந்து கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள் இதோ வரவேற்புரை நல்குவார்கள்.
முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியாரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகமும்
அன்போடு வரவேற்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இதோ நமது கீரமங்கலம் வேம்பங்குடி நமது மண்ணினுடைய மைந்தர்கள், அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி நமது கீரமங்கலம் வேம்பங்குடி மண்ணிலே இந்த விளையாட்டு களத்திலே நடக்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இந்தியன் பேங்க் சென்னை, GST Chennai ஆகிய அணியினர் இதோ நமது சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து கொள்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நமது கீரமங்கலம் வேம்பங்குடி கைப்பந்து கழகத்தினுடைய வரலாற்றில் இந்த மைதானத்தில் பல போட்டிகளும் நடத்தி சிறப்பித்த இந்த மைதானத்தை இன்றைய தினம் நமது அமைச்சர்களோடு சிறப்பாக இந்த போட்டி துவங்குகின்ற நிகழ்ச்சியாக இதோ இந்த வீரர்களை அவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நமது மண்ணினுடைய மைந்தர், கைப்பந்து வீரர், இந்த போட்டியுடைய ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி மாறன் அவர்களுக்கு சரவணன் அவர்கள் இந்த விளையாட்டுக் கழகத்தினுடைய பொருளாளர் சால்வை அணிவிக்க இந்த விளையாட்டுத்துறையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ சிவகுருநாதன் அவர்கள் இங்கே நினைவு பரிசு.
இந்த சிவகுரு அவருடைய மைந்தன் ராஜகுரு. ஆம், சிவகுருக்கு ஒரு ராஜகுரு. வாங்க, காலையில வாங்க. 2-1. சரி, 1-2.
இல்லைண்ணா.
Point Indian Bank.
டெல்லியில் அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் வீட்டில் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ஒவ்வொருத்தரும் என்ன கேட்டாங்க, வீட்டுக்கு வா, முதல்ல சாப்பிடு, அத்தனையும் உபசரித்து அவர்கள் தேவையானதை அன்றும் செய்து கொண்டிருக்கிறார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லணுன்றால் அண்ணனுக்கு எனக்கு என்ன, நான் மத்திய சென்னை, சென்னை நடுவில் இருக்கேன். எங்கள் தொகுதியில ஒவ்வொரு முறை மருத்துவ முகாம் நான் வைக்கணும்னா நான் அண்ணனை தொந்தரவு பண்ணுறதே கிடையாது. நேராக நான் அண்ணாமலையை கூப்பிடுவேன். ஃபோன் போட்டால் போதும், மருத்துவ குழு வந்து என் தொகுதியில் உள்ள மக்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை சிறப்பான முறையில் அண்ணன் வழியாக எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்ணன் கூப்பிட்டார், போன ஆண்டு கூப்பிட்டார், நான் உடனே வந்த கிரிக்கெட் போட்டி. இந்த ஆண்டு ஒன்றும் இல்லை, வான்னார். அண்ணா நீங்கள் கூப்பிட்டா நான் வரேன்னு. ஆனால் ஒரே ஒரு தொல்லை என்ன, நைட்டு போகும்போது 11 மணிக்கு ஃப்ளைட் எடுப்பாங்க, போய் எங்கேயோ ஒரு மூலையில் போடுவாங்க, அது வீட்டுக்கு போய் சேர்றது 1:30 மணி ஆகிடும். ஆனாலும் பரவாயில்லண்ணா, நீங்கள் கூப்பிட்டதுக்காக நான் வரேன்னு சொன்னேன். அதே போல் இந்த நிகழ்விலே உங்கள் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மாண்புமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் மெய்யநாதன் அவர்களுக்கு நான் இந்த முறைதான் சந்திருக்கிறேன். பழகுவதற்கு மிக இனிமையானவர். குறிப்பாக நம் இளந்தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் மனதில் பெருத்த இடத்தை பிடித்தவர், நம் கழக தலைவர் தளபதி அவர்கள் நம்பிக்கை பெற்றவர். மேலும் உங்கள் நம்பிக்கை பெற்று உங்கள் பகுதிக்கு முன்னேற்றத்துக்காக தொடர்ந்து உழைக்கின்றவர். இவர்களெல்லாம் அழைத்து இன்று இது சிறப்பான முறையிலே, அதுவும் குறிப்பாக நாம் கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்களது 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் கைப்பந்து போட்டி நடத்துகிறோம் என்ற போது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் தலைவர்களிடம் கேட்டேன், ஏன் இந்த விளையாட்டு அணிக்கு என்னை செயலாளர் பொறுப்பை கொடுத்தீர்கள்? அப்ப சொன்னார்கள், இன்று ஒவ்வொரு வீட்டிலும் படித்தவர்கள் இருக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்வர் இருக்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு வீட்டிலும் விளையாட்டுத் துறையிலே சிறப்பாக செயல்பட வேண்டும் ஆர்வத்துடன் இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அதை ஊக்கப்படுத்துகிற நோக்கத்தோடு தான் இந்த கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியை உருவாக்கினார்கள். உருவாக்கிய 22 மாதங்களிலே சுமார் 280 நிகழ்வுகளை தமிழ்நாடு முழுவதும் நமது விளையாட்டு அணி சார்பாக நாங்கள் நடத்தினோம். அண்ணன் சொல் பையனாதன் சொன்னபோல் தலைவர் பிறந்தநாள் முன்னிட்டு 2 வாரத்துக்கு முன்பாக முதல் அணி நாங்கள் தான் போட்டி போட்டு முதல் அணி நம்ம தலைவர் தளபதி பிறந்தநாள் இட்டு நம் அணிகளுடைய ஒரு அன்பான சகோதர ஒத்துழைப்பு போல் ஒரு மாபெரும் கிரிக்கெட் போட்டியை நடத்தி சிறப்பான முறையில் செய்தோம். அதே போல் இன்று பார்த்தீர்கள் என்றால் நாம் இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன்பால் கேலோ இந்தியா நிகழ்ச்சி, கேலோ இந்தியானா இந்தியா முழுக்க உள்ள நடக்கிற விளையாட்டு நிகழ்ச்சியில இதுவரை தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் போட்டியிட்டு 72வது இடத்துல தான் வந்தாங்க. வெறும் 72. நம்ம அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவர் தலைமையிலே இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் பயிற்சி அளித்து எந்த இடம் தெரியுமா? 72 இருந்த இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி என்றால் அதுக்கு பெருமை எல்லாம் நம் இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சாரும். அவர் சொன்னார், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நம் விளையாட்டை மேம்பாட்டு வகையிலே அங்கே ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்றார். முதல்ல எனக்கு பெருமை எல்லாருக்கும் நடக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா நாம் தலைவர் தளபதி அவர்களும் நாங்களும் உதயநிதி அவர்களும் வாழ்ந்த கோபாலபுரத்திலே தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஒரு குத்துச்சண்டை ஸ்டேடியம், பாக்ஸிங் ஸ்டேடியம் கிடையவே கிடையாது. குத்துச்சண்டை ஸ்டேடியத்தை நம் கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார். பிறகு பார்த்தீங்கன்றால் ஆயிரம் விளக்கு பகுதியிலே ஒரு மினிய ஸ்டேடியத்தை திறந்தார். அதே சமயத்திலே கிட்டத்தட்ட 12 சட்டமன்ற தொகுதிகளிலே விளையாட்டு அரங்கங்களை நமது விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சரும் திறந்து வைத்தார்கள். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்றால் இந்த விளையாட்டை ஊக்கப்படுத்த வேண்டும். நம்ம எல்லாருக்கும் ஒரு காலத்துல விளையாட்டுனா உயர் ஜாதிகள் மட்டும்தான் இருந்தாங்க. நம்மள மாதிரி சூத்திரர்கள்லாம் விளையாட்டுனா என்னன்னே தெரியாது. இன்னும் ஆனா இன்றைக்கு கூட கிரிக்கெட் போட்டி எடுத்துக்கொள்ளுங்க, அவாதான் இருப்பான், நம்ம இருக்கவே முடியாது. உள்ளோட வந்தோட முதுவை தடவி பார்ப்பான், தடவி பார்த்து நீ உள்ளே வா, இல்லைன்னா வெளியே போன்னு அங்கேயே நமக்கு பண்றாங்க. அதெல்லாம் மாற்றி அமைத்து விரைவிலே நம் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒலிம்பிக் போட்டியிலே வெற்றி பெறுவார்கள் என்ற இருப்பார் என்று சத்தியம் செய்து அதற்கான முயற்சியை நமது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நாம் முதல்வர்களும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் குறிப்பாக ஒரு முக்கியமான கட்டத்திலே நாம் இங்கே இருக்கிறோம். நமக்கு என்ன, நம்ம ஏன் ஒன்றுபடுகிறோம்? நாமெல்லாம் ஒன்றுபடுவது எதற்காக? ஒன்றே ஒன்றுதான், நம் தாய்மொழி தமிழ், தமிழ், தமிழ். ஆனால் பாருங்கள், தொடர்ந்து நம் தாய்மொழியை ஒழித்திட வேண்டும். தாய்மொழி ஒழித்தால்தான் நம் இனத்தை அழிக்க முடியும் என்று ஒவ்வொரு முறையும் வடக்கிலிருந்து வருவார்கள், வந்து தமிழை அழிக்க பார்க்கிறார்கள். அதை திமுக என்றும் விட்டதில்லை. பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி. இப்பொழுது நம் கழக தலைவர் தளபதி முதல் நாள இந்த மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறார், கொச்சப்படுத்துறார். பா நீ பார்டர் தாண்டினா ஹிந்தியில பேசணும்ப்பா, சுச்சு போகணுன்னா பொண்ணுக்கு போகணுன்னா நீ வந்து ஹிந்தியில பேசணும். அவன் இங்கே ஆங்கிலம் பேச மாட்டானா?
நாம மட்டும்தான் அவங்க மொழியை பேசணுமா? ஏன் அவனுக்கு வந்து மும்மொழி கொள்கை என்றால் நமக்கு மட்டும்தான். நம்ம பிள்ளைங்க மட்டும் 3 மொழி படிக்கணும். நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்களை. தேவைப்பட்டால் நான் ஆந்திரா போய் வேலை செய்யணும்னா வேற வழி கிடையாது. நான் தெலுங்கு பேசிதான் ஆக வேண்டும். நான் கர்நாடகா போய் வேலை செய்யணும்னா அங்க கன்னடம் நான் பயின்று தான் வேணும். நீ கேரளா போனீங்கன்னா மலையாளம், நான் டெல்லி போனால் வேற வழி இல்லை. ஆனால் தேவையில்லாமல் நம்ம வீட்டுக்கு, அதுவும் அரசு பள்ளி போறதே கஷ்டம். அவங்கள கஷ்டப்பட்டு மும்மொழி கொடுத்து படிச்சு, ஆனால் நம்ம பிள்ளைங்க படிப்பாங்க. யூபியில் ஒரே மொழி, பீகார்ல ஒரே மொழி, மத்திய பிரதேசத்துல ஒரே மொழி, ராஜஸ்தான்ல ஒரே மொழி. நீங்க மட்டும் ஒரு மொழி படிச்சுட்டு இழிச்சவங்க நாங்க எங்க மொழி, அதுவும் எங்க தாய்மொழியை நாங்க மறப்பதற்கு செய்தால் அது என்னாலும் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தவர் தான் நம் தமிழ்நாட்டு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். எதுக்கு என்ன சொல்றது தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கர்நாடகா வந்துருச்சு, கேரளா வந்துட்டாங்க, ஆந்திரா வந்துட்டாங்க. ஏன் பாஜக ஆளுகின்ற மகாராஷ்டிராவில் இன்னைக்கு பெரிய சர்ச்சை. என்ன சர்ச்சை? RSS என்ன சொல்லுகிறார்கள்? இந்தி போதும், மும்பைக்கு இந்தி தவிர வேற தேவையில்லை, மராட்டி மொழி இது அவன் சொந்த மாநிலத்தின் மொழியை பேச வேண்டாம், படிக்க வேண்டாம் சொன்னா விட்டுருவாங்களா? நீ ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற முதலமைச்சரே, எங்கள் மாநிலத்தின் மொழி மராட்டி, அதை தான் நாங்கள் பேசுவோம் சொல்றோம். உங்கால் சொன்னா ஓகே, நாங்க சொன்னா வலிக்குதா? இல்லை, நாங்கள் அழுத்தி சொல்வோம், திரும்பி சொல்வோம், மீண்டும் மீண்டும் சொல்வோம். தமிழ் எங்கள் தாய்மொழி, அதை கெடுக்க எவன் வந்தாலும் எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், தமிழை நாங்கள் காப்போம். இது மட்டுமா சொல்றாங்க? இன்னைக்கு பாருங்க, நம்ம என்ன பண்ணோம்? நம்மளாம் வந்து சட்டத்தை மதித்து நடப்பவர்கள். ஒண்ணும் வேணாம். நீங்க ட்ரெயின்ல போயிருக்கீங்க, நீங்க ட்ரெயின்ல போனீங்கன்னா இங்கேருந்து கர்நாடகா வரைக்கும் ட்ரெயின்ல நீங்க ரிசர்வ் பண்ணி போனீங்கன்னா உங்க நாற்காலியில நீங்க உட்காந்து போகலாம், உங்க ஸ்லீப்பர் பர்த்ல நீங்க படுத்துட்டு போகலாம். அது பார்டர் தாண்டி வட இந்தியா போச்சுன்னா கொச்ச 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 கொச்சன்னு உங்க ஸ்லீப்பர் பர்த்ல 12 பேர் உட்காந்து போகலாம். ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சட்டம்னா என்னன்னு தெரியாது. இப்ப கூட பார்த்துருப்பீங்க, இந்த கும்பமேளான்னு சொல்லி ஒன்று நடத்துனாங்க. என்னாச்சு கும்பமேளா என்ன பண்ணாங்க? அதை வச்சு அரசியல் செய்ய நடித்து எல்லாரும் ட்ரெயின் இப்போ இலவசம் இலவசம்னா என்ன எல்லாம் கூட்டமா போனானுங்களா? யாரு? வடக்கு தெரு போயிட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட்ல 72 பேர் தான் இருக்கும். கிட்டத்தட்ட 250 பேர் 300 பேர் உள்ளார இருக்காங்க. ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு இருக்காங்க. இருந்து வேற யாரும் விடாம பூட்டிட்டாங்க, யாரும் உள்ள வரல. இவங்க அடிச்சு உதச்சி அந்த 2 பேரை இழுத்து ஒரு 12 பேர் போய் உள்ள உட்காந்துருக்காங்க. 3 மணிக்கு ட்ரெயின் கிளம்பும். ட்ரெயின் கிளம்பவே இல்லை. 3 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, 5 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு. என்னன்னு பார்த்தா இந்த 2 பேர் இறக்கிவிட்டாங்களா இன்ஜின் டிரைவர்கள்.
அவனை அழைக்கிவிட்டு, இது உண்மை சம்பவம், அவர்களை அடக்கிவிட்டு அந்த இன்ஜின்குள்ள 12 பேர், அது 4 பொம்பளைங்க, அடிச்சு உதச்சி போலீஸு அவர்களே இருக்கு. ஏனென்றால் இந்த பெரியார் மண்ணில், இந்த அண்ணா மண்ணில், கலைஞர் மண்ணில், தளபதி மு க ஸ்டாலின் மண்ணில் நாம் எல்லாம் படித்தவர்கள். படித்து சட்டத்தை மதிக்க தெரிந்தவர்கள். அங்கே ஒன்றுமே இல்லை. அவன் சனாதனன்றான், இப்ப கடவுள் பேரை சொல்லி கொள்ளடிக்கிறான். ஆனால் மக்களுக்கு படிப்பறிவே கொடுக்காமல் அவர்களை முட்டாளாக இருக்கிறார். என்னமாச்சு? நம்ம சொன்னாங்க, பாவம் மக்கள் தொகை பெருகிவிட்டது, இனி நாம் இருவர் நமக்கு இருவர், எல்லாம் ஒழுங்கா நாம் இருவர் நமக்கு இருவர். அப்புறம் வந்தாங்க உஸ்மான், நாம் இருவர் நமக்கு ஒருவர், அதையும் நம்ம பின்பற்றுமா? அங்க இப்படி வட இந்தியால நாம் இருவர் நமக்கு ஒரு கிரிக்கெட்டி, 12 பேரை வச்சு வச்ச வச்சேன்னு என்னாச்சு? சட்டத்தை மதித்து சட்டத்தை பின்பற்றிய நமக்கு மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பு, இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு அமைப்பு இருக்கு, ஒன்றியம் இருக்கு, ஒழுங்கா அங்க இருக்கு. நீங்க வட இந்திய போனீங்கன்னா பின்கோடே இருக்காது, அது கிராமம், எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இருக்காது, கழிவறை இருக்காது, உன் தண்ணீர் வசதி இருக்காது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஏதோ கற்காலத்தில் வாழ்கின்ற அந்த நினைப்பு தான் வரும். இப்ப என்ன சொல்றான்? நம்ம மக்கள் தொகை கட்டுப்பாட்டா இருக்கா? உத்தரப்பிரதேசத்துல கட்டுப்பாட்டு இல்லாமல் பெருகி போச்சா? இப்போ என்ன பண்றாங்கன்னா பாருங்க, நாடாளுமன்றத்துக்கு புதிய வரைவரை மக்கள் தொகை அடிப்படையிலே நாங்கள் கொண்டு வரணும். தமிழ்நாடு நீ ஜனத்தொகை கம்மியா போச்சு, 40லேருந்து 32, 8 MP சீட்டு போச்சு. கர்நாடகாவுக்கும் அதே மாதிரி பூரா 8 போகும். தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா யாராலும் சட்டத்தை வைத்து பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மறுசீரமைப்பு மூலமாக தண்டனை. எவன் சட்டத்தை பின்பற்றான வத வத வதன்னு விடிய விடிய தூங்காம குழந்தை பெற்றானோ அவர்களுக்கு என்ன, நமக்கு அபராதம், அவருக்கு நற்சான்றிப்பா. உத்தரப்பிரதேச 80 இருக்கியா 120, பீகாரா 38, நீ 48, மத்திய பிரதேசமா 40, 43, நீ 60, 53. என்ன ஆகும்? என்ன என்ன வெற்றி? நாளைக்கு ஏற்கனவே வடக்கணுங்க நம்மள ஒடிக்கிறாங்க, அவனுக்கு என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் சட்டமா கொண்டு வராங்க. நாளைக்கு எந்த சட்டத்தையும் தென் இந்தியாவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவே இல்லாம வெறும் ஹிந்தி பேசுகின்ற எம்பிகளை வச்சு முடிச்சுட்டே போயிட்டு என்னாகும்? நாளை உன் புள்ள உன் பேர பசங்க எல்லாம் கேட்பாங்க, ஏய் என்ன ஆச்சு, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க இருந்தீங்களா தாத்தா வந்தியா, நீ என்ன பண்ண? அதுக்குதான் நாம் வருகின்ற தலைமுறையை காக்கிறதுதான் நாம் தலைவர் ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இன்றைக்கு அனைத்து கட்சிகளையும் கூட்டு இது தவறு, ஒண்ணு 30 வருஷத்துக்கு இதை தள்ளி போடு, நாங்களும் அப்போ நாங்களும் ரெடி ஆகிறோம்.
அது மட்டும் இல்லை, ஏனென்றால் அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. சர்வாதிகார முறையிலே நம்மை கட்டுப்படுத்த போகிறார். அதனால் அவருக்கு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது 72வது பிறந்தநாள் சூழலை தமிழை காப்போம், தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை காப்போம் என்று சொல்கிறார். அதேபோல் இந்த சிறப்பான போட்டியை உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்கு. இது பார்க்கும்போது நான் கொஞ்சம் யோசிச்சேன், இந்த அண்ணன் கிராமம் பேர் தான் சொல்றாரு, இப்படி இருக்குன்னு யோசிச்சேன். ஆனால் சென்னைக்கு நிகராக உலக தர வரிசையிலே சிறப்பான முறையில் இந்த போட்டி நடந்தது எனக்கு பெருமை. ஏனென்றால் இது நமது பெருமை என்று கூறி அல்ல அடுத்த போட்டி வீராங்கனைகளுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.